இன்றைக்கி ஒரு டிவோஷ்னல் ட்ரிப்பு தான். கடலூர் பக்கத்தில் இருக்கிற thiruvanthipuram இந்த கோவிலுக்கு தான் போயிருக்கிறோம். இந்த கோவில் பற்றின எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ்லேருந்து ஒன் ஹவர்க்குள்ளே நம்ம வந்து இந்த கோயிலுக்கு ரீச் ஆகிடலாம். அப்ராக்சிமேட்டாக ஒரு thirty to thirty two kilometres இந்த கோயிலுக்கு நம்ம போயிடலாம். நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி எப்போ இங்கே போயிருந்தோம் அப்படின்னு சரியாக ஞாபகம் இல்லை. இப்போ வந்து கூகுள் மேப் ஃபாலோ பண்ணி தான் போயிட்டுருக்குறோம். மேப்பில் வந்து இந்த கோவிலோட லொக்கேஷன் கொடுத்துருந்ததுனால எக்ஸாக்டாக அந்த கோவில் இருக்கிற ஸ்ட்ரீட்டுக்கு எங்களை கைட் பண்ணிடுச்சு. அங்கே நிறைய கடைகள்லாம் இருக்குது அந்த கோவில் இருக்கிற ஸ்ட்ரீட்டில். அந்த கடைகளுக்குள்ளேயே காரெல்லாம் பூந்து போகிற மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு வேளை போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா இங்கே கிட்ட ரீச் ஆனதும் இந்த கோவில் இருக்கிற ஸ்ட்ரீட்டுக்கு அடுத்த லெஃப்ட்டு அங்கே வந்து உங்களுக்கு வெஹிக்கிள் பார்க் பண்ணல நிறைய பிளேஸ் இருக்குது. அங்கே போய் அழகாக பார்க் பண்ணிவிட்டு பை வாக் நம்ம வந்து கோவிலுக்கு நடந்து போயிடலாம். ஸோ இதுதான் வந்து கோவில் இருக்கிற அந்த மண்டபம் ஸ்ட்ரீட்டு. இங்கே போனதும் நம்ம வந்து கீழேயே வந்து பெருமாள் தரிசனம் பண்ணிடலாம். அங்கே வந்து மஞ்சள் குங்குமம் கொடுக்குறாங்க. எல்லாரும் இந்த மாதிரி செவத்தில் வாங்கி நாமெல்லாம் போட்டு பூஜை பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அடுத்ததாக வெளியில் வந்ததுக்கப்புறமா பிரசாதம் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. புளி சாதம் ஒரு பேக்கெட் டுவெண்ட்டி ருபீஸ். ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் வந்து பிரசாதம் வாங்கிட்டு அந்த கோயிலுக்கு அப்படியே பேக் சைடில் இன்னொரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அங்கே வந்து இந்த நூற்றுக்கால் மண்டபம் இருக்குது. இங்கே தான் போய் உக்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இங்கே வந்து இந்த நூறு தூண்கள் போல் இருக்குமா. ஸோ அது வந்து ரொம்ப அந்த பிளேஸே வந்து நல்லா ஒரு சில்லுன்னு காமாக அந்த மாதிரி இருந்தது. ஸோ இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கல்லெல்லாம் வச்சு வீடெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. மேபி அது ஒரு நம்பிக்கை போல் வீடெல்லாம் கட்டுறதுக்கு இது வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு போனால் வீடு கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் வரும்போது இந்த மாதிரி ஒரு ஆறு இந்த பேக் சைடில், அந்த கோவில் பேக் சைடில் ஓடிட்டு இருந்தது. ஸோ இங்கேருந்து நம்ம வந்து மலை உச்சி மேலே இருக்கிற அந்த Lakshmi hayagiravar கோயிலுக்கு கார்லேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த கோவில்லேருந்து திரும்ப இறங்கி வரும்போது நானும் மிக்கி சனாலாம் வந்து ஸ்டெப்ஸ் வழியாக தான் வந்தோம். ஸ்டெப்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் ஸ்டெப்ஸ்க்குள்ளே தான் இருக்குது. பை வாக் நம்ம வந்து அந்த ஸ்டெப்ஸில் ஏறி போகணுன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் போயிடலாம். ஆனால் காரில் போகும்போது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட ஆகிடுச்சு. நல்லா அந்த மலையை சுற்றி சுற்றி போகிற மாதிரி இருந்தது. ஆனால் போகிற அந்த பிளேஸ் எல்லாம் வந்து பார்க்க ரொம்ப நேச்சுரலாக நல்லா க்ரீனரிஸாக பார்க்க அழகாக இருந்தது. இன்கேஸ் யாருக்காவது நடக்க முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் வெஹிக்கிள் எடுத்துகிட்டு இந்த மலை மேலே ஏறி போகலாம். ஒருவேளை உங்களுக்கு ஓகே நடக்க முடியும்னா ஸ்டெப்ஸில் ஏறி போயிட்டு வந்தாலே நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக போயிட்டு வந்துடலாம். அந்த கோயிலுக்கு போய் ரீச் ஆனதுக்கப்புறம் அங்கே எப்படி இருந்தது கோயிலில், அங்கத்தையோட பலன்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இந்த thiruvanthipuram பெருமாள் கோயில் வந்து ஒரு தௌசண்ட் இயர்ஸ் ஓல்டு ட்ரெடிஷ்னலான temple. இங்கே வந்து நம்ம திருப்பதிக்கு போகவே முடியல அப்படின்னா கூட thiruvanthipuram போயிட்டு வந்தாலே அதுக்கு ஈக்குவலாக நம்மளுக்கு வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பிளான் பண்ணாமல் நாங்கள் திடீர்னு ஒரு நாள் கிளம்புன ட்ரிப்பு தான் இது. அங்கேருந்து நம்ம இந்த Lakshmi hayagiravar கோயிலில் எதுக்கு போகிறோன்னா, குழந்தைங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாம் வந்து படிப்புக்கு ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த கோயில். இங்கே போயிட்டு வந்து தான் நிறைய பேர் எக்ஸாம்லாம் எழுதுவாங்க. ஸ்கூல்லலாம் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி குழந்தைங்களெல்லாம் இங்கே கூட்டிகிட்டு போனோன்னா அங்கே வந்து ஒரு ஐயர் இருக்கார். அவர் வந்து வெளியிலே அந்த நெல்லெல்லாம் வச்சு பூஜை பண்ணி குழந்தைங்கள நெல்லில் எழுத வைக்கிறது அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இங்கே போனதும் வெளியிலே வந்து நம்ம விளக்கெல்லாம் ஏற்றிடணும். எத்தனை தீபம் ஏற்றினா என்னென்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு போர்டு வச்சுருக்குறாங்க. நாங்கள் வந்து ஒரு அஞ்சு விளக்கு தான் ஏற்றலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு போயிருந்தேன். பட் அந்த போய் அங்கே பலனெல்லாம் பார்த்ததும் சரி ஏழு ஏற்றலாமா இல்லை ஒன்பது ஏற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு விளக்கெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி ஏற்றியாச்சு. எல்லோரும் விளக்கெல்லாம் ஏற்றுனதுக்கப்புறம் அப்பா வந்து அங்கேருந்து அந்த நோட்டு பென்சில்லாம் சேல் பண்ணுறாங்க, அதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அதெல்லாம் சாமிக்கிட்ட வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் திரும்பி இறங்கி வரும்போது ஸ்டெப்ஸ் வழியாக தான் இறங்கி வந்துட்டோம். இதுதான் பெருமாள் கோயிலோட என்ட்ரன்ஸ். இங்கே டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் தான் ஓப்பன் பண்ணுறாங்க. இன் பிட்வீனில் போனால் வெயிட் பண்ணி தான் பூஜை பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். இங்கே தரிசனம்லாம் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. ரிட்டன் கிளம்பும்போது எங்களோட குலதெய்வம் கோயில் வழியாக தான் எங்களுக்கு வந்து மேப் வந்து கைட் பண்ணுச்சு. இவ்வளோ தூரம் போயிட்டு சாமி பார்க்காம வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் வந்து இந்த கூடையில் கோழி குஞ்செல்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் அங்கேருந்து கிளம்பி ரிட்டன் வரும்போதே ஒரு லெவன் ஓ கிளாக் மேலே ஆகிடுச்சி. நிறைய பிளேஸில் ட்ரை பண்ணி பார்த்தோம், பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் கிடைக்கல. ஏன்னா எல்லாருமே வந்து லஞ்சுக்கு ரெடி பண்ண டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஃபைனலாக வந்து கிராமி cafe, இங்கே வந்து வெஜிடேரியன் மில்லட் ஸ்பெஷல் hotel இது. இந்த பிளேஸில் வந்து டிஃபன் அவைலபிளாக இருந்தது. ஸோ அங்கே தான் போயிட்டு சாப்பிட்ருந்தோம். ஃபுட்டெல்லாம் வந்து நல்லா டேஸ்டியாக ஹெல்த்தியான ஃபுட்டு அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து இந்த ஹோட்டலுக்கு வெளியிலே வந்து செக்கு எண்ணெய் ஆடிட்டுருக்குறாங்க. அந்த எண்ணெய், அதுக்கப்புறம் இங்கேருந்து ஒரு டென் மினிட்ஸில் வந்து அவங்களோட ஃபார்ம் இருக்கான். அங்கேருந்து வர பொருளெல்லாம் யூஸ் பண்ணி ஓன் ஃபார்ம்லேருந்து வர பொருளெல்லாம் யூஸ் பண்ணி தான் இந்த hotel வந்து ரன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போர்ட்லேயே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபைனலாக இங்கே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நாங்கள் அங்கேருந்து அந்த மாடு வந்து அந்த செக்கு எண்ணெய் ஆடிட்டு இருந்தது, அதை கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். இந்த ஆயில் வந்து இங்கேயே சேல் கூட பண்ணுறாங்க. அது தனியாக கூட வேணும்னா வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் கடலூர் சைடு எப்போயாவது போகிற மாதிரி டைம் கிடச்சிதுன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த கிராமி cafe யில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுட் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். சீக்கிரமே அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.